TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வேலைவாய்ப்பு செய்திகள் பகுதியில இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க போற வேலைவாய்ப்பு தகவல், தமிழ்நாடு அஞ்சல் துறையில் 4442 பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு தகவலை தான் தெரிஞ்சுக்க போறீங்க. வாங்க நேரடியாக காணொலிக்குள்ள போகலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்திய அஞ்சல் துறையின் தமிழ்நாடு அஞ்சல் வட்டத்தில் நிரப்பப்பட உள்ள 4442 பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு தகுதியும் விருப்பமும் உடைய நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தமிழக இளைஞர்கள் இந்த அருமையான அரிய வாய்ப்பை பயன்படுத்தி வேலை வாய்ப்பை பெற்றிடுங்கள். மொத்த காலி பணியிடங்கள் 4442 பணியிடம் தமிழ்நாடு. பணி மற்றும் காலி பணியிட விவரங்கள்: பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அதாவது BPM, சம்பளம் மாதம் ரூபாய் 12,000 29,380. அடுத்து assistant branch post master ABPM, சம்பளம் மாதம் ரூபாய் 10,000 24,470. அடுத்த பணி டக் சேவாக், மாதம் ரூபாய் 10,000 24,470. வயது வரம்பு 15/3/2019 தேதியின்படி 20 வயதிலிருந்து 40 வயதுக்குள் இருப்பது அவசியம். தகுதி 10ஆம் வகுப்பு +2 தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். உள்ளூர் மொழிகள் எழுத பேச தெரிந்திருக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் முறை www.appost.in.gds online மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். ஆன்லைன் மூலம் விண்ணப்பம் செய்வதற்கான கடைசி தேதி 16/4/2019. மேலும் முழு தகவல்களுக்கு இணையதள முகவரியை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், ஓபன் பண்ணுங்க. நீங்க ஓபன் பண்ணோடனே வந்து உங்களுக்கு வெப்சைட் இந்த மாதிரி தானே இருக்கும். இந்த வெப்சைட்ல வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற வேகன்சி ரிசல்ட் எல்லா டீடைல்ஸுமே வந்து இங்க அப்டேட் பண்ணிருப்பாங்க. ரிசல்ட்டும் வந்து இந்த வெப்சைட்ல தான் வந்து செக் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுக்கு நேரம் வந்து பாத்தீங்கன்னா 4442. ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு PDF open ஆகும். இந்த பிடிஎஃப்ல வந்து கம்ப்ளீட் டீடைல் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. PDF வந்து தரவா செக் பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்க. ஆன்லைன் மூலமா எப்படி அப்ளை பண்றதுன்னு தனி வீடியோ வேணும் அப்படின்னு விரும்புறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா தனி வீடியோ வந்து அப்டேட் பண்றேன். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. அடுத்த வேலைவாய்ப்பு செய்திகளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.